கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி, ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி அவங்களுடைய வாழ்க்கையில எந்த விதமான மாற்றங்களை ஏற்படுத்தும்னு பார்க்கலாங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த 18 மாசங்கள் கேது பகவான் ராசியிலிருந்து ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து லேட் பண்ணிட்டு இருந்திருப்பார். தடை தாமதத்தை கொடுத்துட்டு இருந்திருப்பார். தன்னோட முயற்சி போகலான்னு நினைப்பாங்க, போக முடியாது. செய்யணும்னு நினைப்பாங்க, செய்ய முடியாது. ரொம்ப ரிஸ்க் எடுத்து ரிஸ்க் எடுத்து ஒவ்வொரு வேலையும் வந்து பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிடிமானத்தை வந்து உருவாக்கி கொடுத்துருப்பார். தெளிவான மனநிலையை கொடுத்துருந்தாலும் கூட தன்னோட வாழ்க்கையை குறுகி கொண்டே போகின்றது அப்படிங்கிற ஒரு மனநிலையை யோசிக்க வச்சிருக்கும். ஆனால் இனிமேல் அது யோசிக்கக்கூடிய நிலையை நீங்கள் உருவாக்காதீங்க. உருவாகவும் உருவாகாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கேது பகவான் உங்களுடைய ராசியிலேருந்து 12ஆம் இடத்துக்கு போயிட்டார். ஓகேங்களா? இந்த கேது பகவான் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு விஷயங்கள் நீங்கள் முயற்சி பண்ணி பண்ணி பெண்டிங்கில் வச்சுருக்கீங்களோ அத்துணை விஷயத்தையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே அந்த சூழலை எல்லாம் கொடுக்கக்கூடிய நிலையை கேது பகவான் உங்களுக்கு உருவாக்கி தருவார். 12ஆம் இடத்துக்கு போனாலும் கூட அந்த இடத்துல விரயத்தை தடுத்து, எப்படி உங்களுடைய விரயத்தை ரொம்ப அதிகமாக விரயத்தை நம்ம பணம் செலவு பண்ணி பண்ணக்கூடிய அத்துணை விஷயங்களையும் எந்த அளவுக்கு உங்களுடைய அளவான பணத்தில், கம்மியான பணத்தில் சூப்பராக கொண்டுட்டு வரக்கூடிய நிலையை, ஒரு வீடு கட்டணும்னு நினச்சிங்களா அதை ஒரு கம்மி பட்ஜெட்லேயே சூப்பராக கொண்டு, ஒரு கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிங்களா கம்மி பட்ஜெட்லேயே அது எல்லாம் கொடுக்கக்கூடியவர் யாருங்க? கேது பகவான் தான். அடுத்து குரு பகவான், உங்களுடைய 10ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய தொழில் நிலையும் சரி, உங்களுடைய கல்வி நிலையும் சரி, ரெண்டையுமே ஒரு மிக சிறப்பான நிலைக்கு கொண்டுட்டு போகக்கூடியவர் குரு. கல்வி நிலையில பார்த்துக்கிட்டிங்கன்னா இவ்வளோ நாள் நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு அச்சீவ்மெண்ட்டை பண்ண முடியாத ஒரு சூழலை, ஒரு தடையை ஏற்படுத்திட்டு இருந்திருப்பார். இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா கல்விக்கு நீங்கள் ஏதாவது ஒரு வெளியிடம் போய் படிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கிற இடமா இருந்தாலும் சரி, இந்த மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய உயர்வு நிலையும் உங்களுடைய முயற்சி நிலையும் நீங்களே உணரக்கூடிய தன்மையில் அது இருக்குங்க. அதாவது போட்டிகள் அதிகமாகும், புரியுதுங்களா? போட்டிகள் அதிகமாகும். அதன் மூலியமா நீங்கள் எல்லா விஷயத்திலையும் அவங்கள விட நம்ம பிரம்மாண்ட நல்ல நிலைக்கு வரணும், அவங்கள விட நம்ம ஒரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா 6ஆம் இடத்துல ராகு. அப்போ இந்த அதாவது கிரக பயிற்சி அப்படிங்கிறதே ஒண்ணுக்கு ஒன்று அப்படியே மிங்கலாகி ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படியே அச்சீவ்மெண்ட். ஒரு கிரகம் மட்டும் நம்மளுக்கு தனி பலனை தராது, புரியுதுங்களா? அந்த ராகு 6ஆம் இடத்துல இருந்து எந்தெந்த விதத்துல எல்லாம் நம்மளுக்கு குரு கேது கூட சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் கொடுக்குது அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும்.
புரியுதுங்களா? அப்போது உங்களுக்கு போட்டிகள் அதிகமாகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நம்ம சூப்பராக படிக்கணும், அவங்கள விட நம்ம ரேங்க் அதிகமாக வாங்கணும், கிரேட் அதிகமாக வாங்கணும். அவனும் இதே தொழில் தான் பண்ணுறான், ஆனால் நம்ம உட்கார்ந்த இடத்துலையே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோமே, அவங்கள விட இன்னும் நம்ம இன்னும் உழைக்கணும், இன்னும் ரொம்ப தூரம் போகணும், எல்லா வாடிக்கையாளர்களை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி தான் எல்லா நிலையிலையுமே. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்ன இதில் ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதாவது மறைமுகமாக இருந்த நோய் நொடிகள் உங்களுக்கு வெளியே தெரிய ஆரம்பிக்கும், வெளியே தெரிய ஆரம்பிக்கும். இன்னொன்று ஒன்று, அந்த ஒரு வயிறு வலி வருது, சாதாரண வயிற்று வலி தானே அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கலில் போயிட்டு ஒரு டேப்லெட் வாங்கிட்டு திருப்பி ஒரு மாதம் கழிச்சு திருப்பி அதே வயிற்று வலி வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கட்டாயம் நீங்கள் போயிட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் வந்து பார்த்துக்கணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நம்ம வளர விட்டோம்னா அறுவை சிகிச்சை அது இது ரொம்ப நாள் மெடிசன் எடுக்க வேண்டிய சூழலை வந்து அமைஞ்சிரும். அதனால் உடல்நிலை விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா போதும். மற்றபடி உத்தியோக விஷயத்துலையும் அப்படிதான். நல்ல ஒரு சூப்பரான நீங்கள் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, இல்லை பணி ஒரு நல்லா டெவலப் ஆகணும், அடுத்த போஸ்டிங் ஒரு ஹை போஸ்டிங்க்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா எல்லாமே ராகு உங்களுக்கு தருவார். ஆனால் அதுக்கு உங்களுடைய உடல்நிலை ஒத்துழைக்கணும். அதுக்கு தகுந்தாற் போல நல்ல ஒரு உணவு பழக்க வழக்கங்கள், நல்ல ஒரு உடற்பயிற்சி இதெல்லாமே கொண்டுட்டு வந்துருங்க. புரியுதுங்களா? இதெல்லாமே கொண்டுட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழல் அப்படிங்கிறது வந்து ஏற்படுத்தும். இன்னொன்று ஒன்று, எதிரிகளை அதிகமாக வளர்த்துக்காதீங்க. ஏன்னா நான் உங்களுக்கு முதலே சொன்னேன், போட்டிகள் அதிகமாகும் அப்படிங்கிற. போட்டிகள் மட்டும் இருக்கட்டும், போட்டிகள் இருந்தாதான் நம்ம ஒரு சாதனையாளராக வர முடியும். ஆனால் அந்த இடத்துல பொறாமை இருக்கக்கூடாது. மற்றவனை கீழே தாழ்த்தி நம்ம உயரணும்னு மட்டும் நினைச்சிடாங்க, அவனை விட நம்ம வளரணும்னு நினைங்க. புரியுதுங்களா நான் சொல்றது? அது படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை நல்ல ஒரு தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி. ஏன்னா ராகு என்ன பண்ணுவார்னா, நல்ல ஒரு பெரிய ஆசைக்காரருங்க. சுக்கிரனை விட பலம்னா அப்புறம் நம்ம யோசிச்சு பாருங்க கூட. அதுவும் ஜாதகத்துல உங்களுக்கு நல்லா ராகு சுக்கிரன் நல்லா சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், ஆசைக்கு அளவே இல்லை. இன்னும் வேணும், இன்னும் ஷேர் மார்க்கெட்டில் நம்ம இவ்வளோ போட்டு இவ்வளோ எடுக்கிறோமா, இன்னும் கொட்டலாம் இன்னும் கொட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உங்களுடைய ஆசையை தூண்டி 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 தூண்டி, அதனால தான் சில ஜோதிடர்கள்லாம் சொல்லுவாங்க, கேட்டிருப்பீங்க, ராகு கொடுத்தது நிலைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ராகு உங்களுக்கு பிரம்மாண்ட மனசை கொடுப்பாரு, அதுக்குண்டான வழியும் கொடுப்பாரு. ஆனா நீங்க உங்களுடைய மனசை அலைப்பாயாம விட்டு நிலை நிறுத்தி அதை கேட்ச் பண்ணி சரியான விதத்துல உங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமா ராகு கொடுக்கறதும் நிலைக்கும். ஓகேங்களா? அப்போ கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த குரு ராகு கேது பயிற்சி நல்ல ஒரு பிரம்மாண்டமான நிலையை கொடுத்து, நான் சொன்ன ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டையுமே நீங்கள் கரெக்டாக கொண்டுட்டு போய் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு வருவீங்க.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு உங்களுடைய நட்சத்திர நாளில் சென்று வழிபாடு பண்ணி வேண்டிக்கோங்க. சப்போஸ் அவ்வளோ தூரம் எங்களால் போக முடியாது மேடம் அப்படின்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலையே மீனாட்சி அம்மன் இருந்தாங்க அப்படின்னா வழிபாடு எடுத்துக்கலாம். அம்பாள் வழிபாடும் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது நீங்கள் மதுரை சென்று மீனாட்சி அம்மன் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க.